பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் இருக்கும்போது பாவியாகிய சகுனியினுடைய யோசனையை கேட்டு துரியோதனனாகப்பட்டவன் அஸ்தினாபுரத்திற்கு வரவழைத்து தர்மராஜனை சூதாட்டத்திற்கு ஆடுவோம் என்று ஏற்படுத்தி ஆடிய சூதாட்டத்தில் சகுனி ஆகிய பாவியாகப்பட்டவன் கபட நாடகமாக பாட்டிகை எல்லாம் உருட்டி துரியோதனனுக்கு ஜெயம் வரும்படியாக செய்து அப்படியே பாண்டவர்களுடைய நாடு நகரமெல்லாம் தோற்ற பின்னால் சகுனியானவன் சொல்லுகின்றான், அப்பா தர்மநந்தனாக நாடு நகரமெல்லாம் சூதாட்டத்தில் இழந்து விட்டாய், இனிமேல் ஆடுவதற்கு யாதொன்றும் இல்லை உன்னிடத்தில், ஆனால் உன் தம்பிமார்களை வைத்து சூதாடலாம் என்று சொன்ன உடனே அப்போது தர்மராஜனாகப்பட்டவர் அதுக்கு ஒத்துக்கொண்டு தம்பிமாராகிய நால்வரையும் வைத்து சூதாடினார். அந்த நாலு பேரும் தோற்றவில்லை. சகுனியானவன் சொல்லுகின்றான், தர்மநந்தனா, உன்னிடத்தில் இன்னும் ஒரு பொருள் இருக்கின்றது, அதை வைத்து சூதாடினால் அந்த ஆட்டத்தில் நீ தோற்றதையெல்லாம் வெற்றி பெற்று விடுவாய் என்று சகுனியானவன் சொல்லவும் உடனே தர்மராஜன் அக்கினியில் பிறந்த அருந்தேவியாகப்பட்ட துரோபதா தேவியையும் வைத்து ஆடச் சொன்னான். அப்படியே தர்மராஜனும் அதற்கு ஒத்துக்கொண்டு துரோபதா தேவியையும் வைத்து சூதாடி நாடு நகரம் இழந்து தம்பிமார்கள் அடிமையாகி துரோபதா தேவியையும் அடிமையாக்கி எல்லோரும் பெரியோர்களாகிய துரோணாச்சாரியார், கிருவாச்சாரியார், இப்பேற்பட்ட பெரியோர்கள் எல்லாம் துரியோதனா நீயோ கபட நாடகமாக சூதாடி பாண்டவர்களுடைய தெய்வாம்சம் உள்ளவர்கள் அவர்களிடத்தில் அவர்களுடைய நாடு நகரத்தை எல்லாம் பறித்துக் கொண்டாய். ஆனால் நீ கடைசி வரையில் நல்ல முறையில் வாழவும் மாட்டாய், அழிந்து போகும் காலம் உனக்கு வந்தது என்று பெரியோர்கள் எல்லாம் சொன்ன உடனே பாவியாகிய துரியோதனன் சொல்லுகின்றான், ஐயா, பாண்டவர்களுடைய நாடு நகரத்தை மீண்டும் கொடுக்க வேண்டும் என்றால் அவர்கள் பதிமூன்று வருஷம் வனவாசம் செல்ல வேண்டும். அந்த பதிமூன்று வருடத்தில் பனிரெண்டு வருடம் சென்ற பின்பு ஒரு வருடம் யாருக்கும் தெரியாமல் அவர்கள் காலம் கழிக்க வேண்டும். அப்படி தெரிந்தால் மீண்டும் பதிமூன்று வருஷம் காடு போக வேண்டியது வரும் என்று துரியோதனன் சொன்ன உடனே அப்போது பெரியோர்கள் எல்லாம் பாவி ஆகிய துரியோதனனுடைய சொல்லை கேட்டு பாண்டவர்களை காட்டுக்கு அனுப்பினார்கள். அப்படி பன்னிரண்டு வருஷம் பாண்டவர்கள் வனவாசத்தை முடித்துவிட்டு அதற்கு பின்பு ஒரு வருஷம் யாருக்கும் தெரியாமல் யாரும் பார்க்கவே படாது, இங்கு இருக்கிறார்கள் என்று தெரியவும் படாது.
சரி. சரி. சரி.
அப்படி ஒரு வருஷத்தை கழிக்க வேண்டும். அந்த வருஷத்தை எங்கு போய் கழிக்கலாம் என்ற உடனே அவர்கள் வேதவியாசர் முன்னிலையில் வந்து உடனே தர்மராஜன் தம்பிமார்களை பார்த்து, தம்பிமார்களே, உங்களுக்கு அடிமையாகிய தொழில் செய்ய எத்தனையோ பேர் காத்திருக்கின்றார்கள்.
சரி. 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 சரி.
நீங்களோ ஒருவரிடத்தில் போய் அடிமை தொழில் எப்படி செய்வீர்கள் என்று தர்மராஜன் கேட்டவுடனே அருகில் இருந்த அர்ஜுனன், அண்ணா, நீங்கள் எதற்கும் வருத்தப்பட வேண்டாம்.
சரி. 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 சரி.
யார் யார் என்னென்ன பலன் அனுபவிக்க வேண்டுமோ அதை அனுபவித்துத்தான் தீர வேண்டும்.
சரி.
மச்ச நாடு என்று ஒரு நாடு இருக்கின்றது.
சரி.
அந்த நாட்டு அரசன் மிகவும் நல்லவன்.
சரி.
மாதமும் மாறி மழை பொழியும். அந்த நாட்டில் போய் யாருக்கும் தெரியாமல் ஒரு வருஷத்தை கழித்து விடலாம் என்று சொன்ன உடனே தர்மராஜன், அர்ஜுனா, நீ சொன்னதே சரி அப்படி என்று சொல்லி உடனே அருகில் இருந்த பீமசேனன் சொல்லுகின்றான், அண்ணா, நாங்களெல்லாம் அடிமை தொழில் செய்து விடுவோம்.
சரி. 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 சரி.
நீங்கள் எப்படி அண்ணா அந்த ராஜனிடத்தில் போய் அடிமை தொழில் செய்து அவனுடைய பேச்சை கேட்டு எப்படி நடப்பீர்கள் அண்ணா என்று தம்பிமார் நால்வரும் கோவென்று முறையோ என்று அழுதார்கள்.
சரி. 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 சரி.
அப்படி அழுத உடனே தர்மராஜன் சொல்லுகின்றார், தம்பிமார்களே, நீங்கள் வருத்தப்படவே வேண்டாம்.
சரி. சரி.
எனக்கோகம் பிராமண ரூபம் கொண்டு வேதியராக சென்று அந்த விராடராஜனிடத்தில் பணி செய்து கொண்டு ஒரு வருடத்தை கழித்து விடுவேன் என்றார்.
சரி. சரி. சரி.
அப்போது தர்மராஜன் கேட்கின்றார் பீமசேனனை பார்த்து, தம்பி பீமா, நீயோ முரடன், யாருக்கும் அடிபணிய மாட்டாய், நீ என்ன தொழில் செய்வாய் என்று கேட்டவுடன் பீமசேனன் சொல்லுகின்றான், அண்ணா, என்னை பற்றி வருத்தப்பட வேண்டாம்.
சரி. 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 சரி.
எனக்கு சமையல் கலை செய்ய தெரியும்.
சரி.
அந்த விராடராசனிடத்தில் போய் அவனுக்கு அடிபணிந்து அவன் என்ன பதார்த்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றானோ அதை செய்து கொடுத்து நானோ சமையல் கலையில் வல்லவன், சமையல் வேலை செய்வேன் என்று சொன்ன உடனே அருகில் இருந்த அர்ஜுனனை பார்த்து, தம்பி அர்ஜுனா, நீ என்ன தொழில் செய்வாய் என்று கேட்டார்.
சரி. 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 சரி.
அர்ஜுனன் சொல்லுகின்றான், அண்ணா, நான் ஒரு காலத்தில் தேவலோகம் போயிருந்தேன்.
சரி. சரி.
அப்படி போயிருந்த நேரத்தில் அங்கிருக்கின்ற ஊர்வசியானவள் எனக்கு பேடி ரூபமாக போக கடவது என்று ஒரு சாபம் கொடுத்திருக்கின்றாள்.
சரி. சரி.
அந்த சாபமானதை ஏற்படுத்தி பேடி ரூபமும் ஆகி ஆணும் இல்லா பெண்ணும் இல்லா அலியாகி இருந்து அந்த விராடராசனுடைய மனைவியாகிய விரதசாரணிக்கு பணிவடை செய்து பூ தொடுத்து கண்ணுக்கு மையெழுதி அந்த பணிவிடை செய்து ஒரு வருடத்தை கழித்து விடுவேன் என்று சொன்னார்.
சரி. சரி. ஆ. சரி. ஆ. சரி. சரி. ஆ. சரி.
அருகில் இருக்கின்ற நகுலனை பார்த்து, நகுலா, நீ என்ன தொழில் செய்வாய் என்று கேட்டார்.
ஆ. சரி. ஆ.
அதற்கு நகுலனானவன், அண்ணா, விராடராஜனிடத்திற்கு சென்று நானோ குதிரையை பரிகாரம் பண்ணக்கூடிய குதிரை பாகன் என்று பெயர் பெற்று விடுவேன் என்றார்.
சரி. ஆ. சரி. சரி. ஆ.
அருகில் இருக்கின்ற சகாதேவனை பார்த்து, கடைபடி தம்பியாகிய சகாதேவாக, நீ என்னை அவள் தொழில் செய்வாய் என்று கேட்டவுடனே சகாதேவனாகப்பட்டவன், அண்ணாக, என்னை பற்றி வர வருத்தப்பட வேண்டாம்.
சரி. ஆ. சரி. ஆ. சரி. ஆ. சரி.
ராடராஜனிடத்தில் பசு கூட்டங்கள் நிறையா இருக்கின்றன.
ஆ. சரி.
அந்த பசுவை மேய்த்து அவனிடத்தில் ஒரு வருடத்தை எப்படியும் கழித்து விடுவேன்.
ஆ. சரி.
இவர்கள் ஐந்து பேரும் இப்படி சொன்ன உடனே அருண்கன்னியாகிய பாஞ்சாலி அருகில் இருக்கின்ற போது தர்மராஜனும் தம்பிமார் நால்வரும், அம்மா, பெண்ணான பேதையே, நாங்களோ ஆண்கள், என்ன தொழிலாவது செய்து ஒரு வருடத்தை கழித்து விடுவோம்.
ஆ. சரி. ஆ. சரி. ஆ. ஆ. சரி. ஆ. சரி.
நீ பெண்பாவாகாய், உனக்கு எத்தனையோ ஏவல் தொழில் செய்தவர்கள் இருந்தார்கள்.
ஆ. சரி.
நீ போய் இன்னொரு அரசனிடத்தில் என்ன தொழில் செய்வாய் என்று கேட்டவுடனே அதற்கு பாவையாகிய அக்கினியில் பிறந்த திரௌபதா தேவி சொல்லுகின்றாள், ஐயா, எங்களை பற்றி நீங்கள் வருத்தப்படவே வேண்டாம்.
ஆ. ஆ. சரி. ஆ. சரி. ஆ. சரி.
விராடராஜனிடத்திற்கு சென்று அந்த ராசனுடைய மனைவியாகிய விரதசாரணி இடத்தில் போய் அவளுக்கு பூ தொடுக்கவும் அவளுக்கு கண்ணுக்கு மை எழுதவும் அவள் இட்ட பணிவிடையை செய்து மிகவும் ஒரு வருடத்தை கழித்து விடுவேன் என்றார்கள்.
ஆ. சரி. ஆ. சரி. சரி. ஆ. சரி.
அப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழிலை முடித்து ஒரு நாள் அந்த விராடராஜனுடைய மனைவிக்கு பாஞ்சாலியானவள் பூப்பறிக்க சென்றாள்.
ஆ. சரி. ஆ. சரி. ஆ. சரி.
கேளும் மகாராஜனே, அப்படி பூ பறிக்கும் போது அந்த விராடராஜனுடைய மைத்துனன் கீசகன் ஆகப்பட்டவன் சண்டாளப்பாதி பூ பறிக்கின்ற திரௌபதா தேவியை கண்டு அவர் மேல் மையலாகி தன்னுடைய அக்கா இடத்தில் போய், அக்கா, பூந்தோட்டத்தில் பூ பறிக்கின்ற பெண்ணு யார் என்று கேட்டான்.
ஆ. சரி. சரி. ஆ. சரி. ஆ. சரி. ஆ. சரி.
அதற்கு விராடராஜனுடைய மனைவி விவரமெல்லாம் சொன்ன உடனே பாவியானவன் அதற்கும் அஞ்சாமல் அந்த பாஞ்சாலியை கபட நாடகத்தோடு அபகரிக்க வேண்டும் என்று எண்ணினான்.
ஆ. சரி. ஆ. சரி. சரி. ஆ.
உடனே திரௌபதா தேவி பீமசேனனிடத்தில் போய் சொல்லி அந்த கீசகனை வராத இடத்துக்கு வர சொல்லி பீமசேனன் அவனோ யுத்தம் செய்து அந்த கீசகனை மடிய செய்து இவர்களும் எல்லோருக்கும் ஒரு வருடம் கழிந்தவுடனே அந்த விராட நாட்டை விட்டு தன்னுடைய தேசத்துக்கு புறப்பட்டார்கள்.
சரி. ஆ. ஆ. சரி. ஆ. கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தா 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 கோவிந்தா.